தமிழகம் முழுக்க மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னு அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற உன்னத நோக்குல கடந்த ஜூலை 7ஆம் தேதி முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்கினாரு. முதற்கட்ட சுற்றுப்பயணத்துல 9 மாவட்டங்கள்ல 40 சட்டமன்ற தொகுதிகள்ல மக்களை சந்திச்சு அவங்களோட குறைகளை கேட்டறிஞ்சாரு. புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் அலைக்கடல் என திரண்டு அமோக வரவேற்பு அளிச்சாங்க. இந்த நிலையில இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை ஜூலை 24ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்துல தொடங்குறார். இரண்டாவது கட்ட பயணத்துல புரட்சி தமிழரை வரவேற்க தமிழ்நாட்டு மக்கள் ஆவலோட காத்திருக்காங்க. அதன்படி இன்னைக்கு ஜூலை 24ஆம் தேதி டெல்டா பகுதியான புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடிய கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி, அறந்தாங்கி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகள்ல பிரச்சாரத்துல ஈடுபடுறாரு. அங்க மக்களுக்கு நடுவே எழுச்சி உரையும் ஆற்றுறாரு. மாலை 4:30 மணி அளவுல கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில மக்களுக்கு நடுவே எழுச்சி உரை ஆற்றுறாரு. அதுக்கப்புறமா மாலை 6 மணி அளவுல ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில காமராஜர் சிலை அருகே மக்களிடையே எழுச்சி உரை ஆற்றுறாரு. அதுக்கப்புறமா அடுத்து இரவு 8 மணி அளவுல அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில அண்ணா சிலை அருகே மக்களிடையே எழுச்சி உரை ஆற்றுறாரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற தலைப்புல பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மேற்கொண்டுட்டு வரக்கூடிய எழுச்சி பயணத்திற்கு மக்கள் அமோக வரவேற்பு அளிச்சிட்டு வராங்க.